Bigg பாஸை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு ஒரு மேனி பொழுதுக்கு ஒரு வண்ணம் தாங்க. முதல்ல பிக் பாஸ்ல வந்துட்டு ரூல்ஸ் இதுதான், இந்த ரூல்ஸை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தவங்க தற்போது இவங்களே ஏகப்பட்ட ரூல்ஸை மீறி வந்துட்டு இருக்காங்க. 14 பேர் முதல்ல சொல்லி பிரபலம்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா பார்த்தா 15வதா நமிதா வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா நம்மளுடைய பிந்து மாதவியும் வந்துட்டு 16வது ஆளா உள்ள போயிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. சரி பரவாயில்லைங்க, ஏதோ ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும், அதனால அப்படி பண்ணிட்டாங்க. ஆனா உள்ள போன பிந்து மாதவி என்ன பண்ணாங்க அப்படின்றது தான் தற்போதைய கேள்வி. உள்ள போறதுக்கு முன்னாடியே வந்துட்டு பிந்து மாதவி ஒரு சூப்பரா டான்ஸ் போட்டாங்க. டான்ஸ் போட்டதுக்கு அப்புறமா கமலஹாசன் சார் கிட்ட பேசினாங்க. கமலஹாசன் சார் ஒரு கேள்வியும் கேட்டாங்க, நீங்க இதுல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பிந்து மாதவி கொஞ்சம் கூட யோசிக்காம ஓவியா தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை வச்சு பார்த்தாலே பிந்து மாதவி ஓவியாவுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க அப்படின்ற விஷயம் தெள்ள தெளிவா தெரியுது. உள்ள போன பிந்து மாதவியை ஓடி வந்து கட்டி பிடிச்சி தூக்கிட்டாங்க நம்மளுடைய gayathri ரகுராம். ஆனா அப்ப என்னவோ பிந்து மாதவி ஓரளவுக்கு தான் எக்ஸைட் ஆனாங்க. ஆனா எல்லாக்கிட்டையுமே சாதாரணமா கை கொடுத்த நம்மளுடைய பிந்து மாதவி ஓவியாவை பார்த்த உடனே கட்டி பிடிச்சி ஒரு 2 நிமிஷத்துக்காவது வந்துட்டு அப்படியே கட்டி பிடிச்ச மேனிக்கே நின்றுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த gayathri ரகுராமுக்கு மூஞ்சி அப்படியே வேர்த்துச்சுங்க. ஏன்னா அங்கிருந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சி gayathri ரகுராம் தூக்கிலாம் வந்துட்டு சுத்துனாங்க பிந்து மாதவியை. அப்ப கூட பிந்து மாதவி அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. ஆனா ஓவியாவை தேடி போய் கட்டி பிடிச்சி கிஸ் பண்ணும்போது gayathri மூஞ்ச பார்க்கணுமே பா, ஏதோ கொடமிளகா சவப்பா இருந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. இதனால வந்த முதல் நாளே வந்துட்டு gayathriயோட மூக்கை ஓங்கி உடைச்சிருக்காங்க நம்முடைய பிந்து மாதவி. அது மட்டும் இல்ல, இந்த நிகழ்ச்சியை வச்சு பிந்து மாதவியா வந்துட்டு பல பேர் புறம் பேசுவாங்க போறாங்க அப்படின்றதும் தெள்ள தெளிவா தெரியுதுங்க. எனக்கு என்னவோ இதுக்கப்புறமா வர எபிசோட்ல ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க பிந்து மாதவி. ஏன்னா அவங்க உள்ள வரும்போதே வந்துட்டு எனக்கு இது மூலமா பட வாய்ப்புகள் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் வந்திருக்காங்க. அப்படி அவங்களுக்கு பட வாய்ப்புகள் வரணும்னா கண்டிப்பா ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ணி தானே ஆகணும். இல்லைன்னா நம்மளுடைய ஓவியா ஆர்மி சும்மா இருக்குமா? இதை நான் சொல்லி தான் நீங்க தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பிக் பாஸ் குறித்த முழு வீடியோவும் பார்ப்பதற்கு ஹாட்ஸ்டார் இணையதளத்தை பயன்படுத்திக்கோங்க. Thank you.